அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கும் மிகுந்த மதிப்பிற்கும் உரிய அருமையான இஸ்லாமிய உறவுகளே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹு நம்மிடத்திலிருந்து மூன்று காரியங்களை வெறுக்கின்றான் என்பதாக கூறுகின்றார்கள். முகைரத் இப்னு ஷுஅபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், சமிஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இவ்வாறு சொல்வதாக நான் கேள்விப்பட்டேன். அது என்னவென்று சொன்னால், இன்னல்லாஹ கரிஹலக்கும், அல்லாஹ் உங்களிடத்திலிருந்து மூன்று விஷயங்களை வெறுக்கின்றான். இன்னல்லாஹ கரிஹலக்கும் சலாசன், மூன்று செயல்களை அல்லாஹ் உங்களிடத்திலிருந்து வெறுக்கின்றான். அந்த மூன்று செயல்களை விட்டும் நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள். அதில் முதல் விஷயம் என்ன தெரியுமா? கீல வகால, எதை சொன்னாலும் ஆதாரம் இல்லாமல் சொல்கிறது. அவர் இப்படி சொன்னார், இவர் இப்படி சொன்னார், இவர் இப்படி தான் சொன்ன மாதிரி இருந்துச்சு, உங்கள் குடும்பத்தை பற்றி இந்த ஆள் இப்படி பேசினார, உங்கள் வேலையை பற்றி இந்த ஆள் இப்படி பேசினார, அப்படியா இல்லையா, அவர் இப்படிலாம் சொன்னார் இப்படின்ட்டு எதை பேசினாலும் ஆதாரமே கிடையாது. அவர் சொன்னார், இவர் சொன்னார், அவர் பேசும்போது கேட்டேன், இவர் பேசும்போது கேட்டேன், அவர் சொன்ன மாதிரி இருந்துச்சுன்ட்டு இப்படி ஆதாரம் இல்லாமல் பேசக்கூடிய பேச்சுக்களை அல்லாஹ் வெறுக்குகின்றான். அந்த செயலை விட்டும் நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வ இலாஅத்தல் மாலி, பொருட்களை வீண் விரயம் செய்வதை அல்லாஹ் வெறுக்கின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைக்கு ஏழைகள் பசியோடு வாடக்கூடியவர்கள் நாளுக்கு நாள் இந்திய நாட்டில் ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் பசியோடு தூங்கக்கூடியவருடைய பிள்ளைகளின் எண்ணிக்கைகள் லட்சக்கணக்கை தாண்டி போய்விட்டது என்பதாக நமக்கு அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் நமக்கு சொல்கின்றார்கள். ஆனால் இன்றைக்கு நாம் நம்மளுடைய உணவிலிருந்து, நாம் உடுத்தக்கூடிய உடையிலிருந்து, நாம் போடக்கூடிய செருப்பிலிருந்து எல்லாவற்றையும் அதிகமான பணத்திற்கு எடுக்கின்றோம், எல்லாவற்றையும் வீண் விரயம் செய்கின்றோம். அல்லாஹ் வீண் விரயத்தை விட்டும் நம்மை பாதுகாப்பானாக. அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வ கஸ்ரத்த சுஆலி, அதிகமாக கேள்வி கேட்பது. அதாவது எதெல்லாம் கேள்வி கேட்கணுமோ அதெல்லாம் கேள்வியே கேட்க மாட்டாங்க. தொழுகையில் எப்படி செய்யணும், அதை எப்படி செய்யணும், இதை எப்படி செய்யணும், இந்த மாதிரி கேள்விகள் வரவே செய்யாது. என்ன கேள்வி வரும்னா, அசத்து இந்த பிறந்த நாள் நம்ம கொண்டாடலாமா, இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, அதுக்கு இஸ்லாத்தில் இடம் இருக்கா, இதுக்கு இஸ்லாத்தில் இடம் இருக்கான்ட்டு தேவையில்லாத கேள்விகளை அதிகமாக கேட்பதை அல்லாஹ் வெறுக்குகின்றான். இப்போ மூன்று செயல்களை நம் வாழ்க்கையில் நாம் தவிர்த்து விட வேண்டும். அது அல்லாஹ் நம்மிடத்திலிருந்து வெறுக்கக்கூடிய செயல்பாடு. ஒன்று, பேசினால் ஆதாரம் இல்லாமல் பேசுகிறத தயவு செஞ்சு விட்டுருங்க. யார் வீட்டு கதை எங்கேயும் எப்படியும் போயிட்டு போட்டோம். ரெண்டாவது, வீண் விரயமாக செய்யக்கூடிய செலவுகளை அறவே குறைத்து கொள்ளுங்கள், தர்மத்தை அதிகப்படுத்தி கொள்ளுங்கள். மூன்றாவது, மார்க்கம் அனுமதிக்கப்பட்ட விஷயங்களில் அதிகமாக கேள்வியை கேளுங்கள். அல்லாஹ் நம்மை விரும்புவான் என்பதை விளங்கி வாழக்கூடிய காலங்களில் அல்லாஹ் ரசூலுக்கு பொருத்தமான வாழ்க்கையை வாழ்வோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.